aanmeegathagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த விபூதியை நெற்றியில் வைத்து கொண்டால் நினைத்த காரியம் தோல்வியே அடையாது, நிச்சயம் வெற்றி உங்களுக்கே. இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்தில் எல்லாம் உங்கள் வசமாக வேண்டும் என்றால் நீங்கள் சிவமயமாக வேண்டும். சிவனை மனம் உருகி வழிபாடு செய்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். சிவபெருமானின் பரிபூரண ஆசி உங்களுக்கு கிடைக்க வசிய திலகத்தை எப்படி தயார் செய்வது என்பதை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த விபூதியை பின் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி உரி ஏற்றி தயார் செய்து வைத்து கொண்டால் இந்த வசிய விபூதியை இட்டுக்கொண்டு நீங்கள் எந்த காரியத்தையும் செய்ய தொடங்கினாலும் அதன் மூலம் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். சிவபெருமானுக்கு உரிய திங்கட்கிழமை அன்று இந்த விபூதியை வீட்டில் இருந்தபடியே தயார் செய்யலாம். அல்லது பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் இந்த விபூதிக்கு சக்தி கொடுத்து தயார் செய்து வீட்டில் வைக்கலாம். அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது. இந்த விபூதி தயார் செய்த முதலில் உங்களுக்கு தேவையான பொருள் பசுஞ்சாண விபூதி. நாட்டு மருந்து கடைகளில் சொல்லி வைத்து ஒரிஜினல் பசும் சாணத்தால் செய்யப்பட்ட விபூதியை வாங்கி கொள்ளுங்கள். அப்போதுதான் இந்த திலகத்தின் மூலம் நீங்கள் முழு பலனையும் பெற முடியும். பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு சிவபெருமானை மனதார நினைத்து கொள்ளுங்கள். பசு சாண விபூதியை ஒரு தாம்பூல தட்டில் பரப்பி கொட்டி கொள்ளுங்கள். ஒரு வெற்றிலை காம்பு அல்லது ஏதாவது பூக்களின் காம்பை கொண்டு அந்த விபூதியில் ஓம் நம சிவாய என்ற நாமத்தை எழுதிவிடுங்கள். அந்த தட்டு அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். இந்த விபூதிக்கு முன்பாக அமர்ந்து பின் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த சிவபெருமானை மட்டும் நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் நமசிவாய நம. ஓம் சர்வசக்தி ஓங்கார சக்தி பிரணவ பொருளே பஞ்சாட்சரமே பிரபஞ்ச சக்தியே சர்வ காரிய சக்தி சக்தியே சர்வ ஜெய சக்தியே ஓம் மசிநசி அங்மங் சங் ஆதார சக்தியே ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு கற்பூர ஆராத்தி காண்பித்து சிவபெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஒரு நாள் முழுவதும் இந்த விபூதி அறையில் விபூதி பூஜை அறையில் இருக்கட்டும். மறுநாள் இந்த விபூதியை சேகரித்து ஒரு டப்பாவில் கொட்டி வைத்து கொள்ளுங்கள். வெளியில் செல்லும் போதும் முக்கியமான வேலைகளுக்காக செல்லும் போதும் நமசிவாய மந்திரத்தை ஒருமுறை சொல்லி இந்த விபூதியை நெற்றியில் இட்டு கொண்டால் சிவபெருமான் உங்களுடன் துணையாக வருவார். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் வெற்றியை கொடுப்பார். வாழ்க்கையில் சீக்கிரம் முன்னேறி விடலாம். நம்பிக்கையுடன் இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஈசனின் ஆசிர்வாதம் கிடைக்கும், நல்லது நடக்கும். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.